ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மங்களம் தரும் மார்கழி என்ற இந்த திருப்பாவை முப்பதும் பாடி மகிழ்கின்ற வைபவ நிகழ்ச்சியில் அடியேனுக்கும் ஒரு பாசுரத்தின் பக்தி கருத்துக்களை விளக்கத்தோடு உங்களோடு பகிர்ந்து கொள் வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தகைய சிறப்பான வாய்ப்பை அளித்த வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் குழு உறுப்பினர்களுக்கும் இனி வரும் நாட்களில் பக்தி உணர்வுகளோடு திருப்பாவை பாடல்களை கண்டும் கேட்டும் ரசித்தும் மகிழப்போகும் யூடியூப் அன்பர்களுக்கும் தோழமைகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாசுரத்தை தொடங்குகிறேன். மாதங்களில் நானே மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ணனை கூறியிருக்கிறார். தேவர்களின் மாதம் என்று பெருமையாக போற்றப்படும் இந்த சிறப்புமிக்க மாதமாகும் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் தான் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் வைகரையில் எழுந்து நீராடி பாவை நோன்பிருந்து ஒவ்வொரு பாசுரமாக பாடி திருப்பாவை என்ற பாமாலையால் திரு திருமாலின் திருவடிகளை தொழுது திருமணம் புரிந்ததும் இந்த சிறப்புமிக்க மார்கழி மாத நோன்பிலே என்பதை எல்லோரும் அறிவோம். இந்த திருப்பாவை பாடல்களின் நாயகியாக ஸ்ரீ பூமி பிராட்டியான ஆண்டாள் தலைவியாகவும் நாயகியாகவும் வலம் வருகிறாள். இப்பொழுது நாம் திருப்பாவையின் ஆறாவது காட்சி, நிறைவு காட்சியான ஆறாவது காட்சிக்குள் நுழைகிறோம். முதல் காட்சி, தலைவி தோழிகளுக்கு நோன்பின் முந்தைய நாள் இரவு நோன்பை பற்றி ஒரு அறிமுக விளக்கம் கொடுக்கிறாள். இரண்டாவது காட்சி, நோன்பு நோர்க்கும் நாள் அன்று ஐந்து தோழிகளை எழுப்பினாள். மூன்றாவது காட்சி, ஐம்புலன்களையே ஐந்து தோழிகளாக உருவகப்படுத்தினாள். நான்காவது காட்சி, நந்தகோபன் இல்லத்திற்கு சென்று பகவானின் அடியார்களையும் அவருடைய பரிவாரங்களையும் அவர் பிராட்டியையும் எழுப்புவதாக நான்காவது காட்சி அமைந்துள்ளது. ஐந்தாவது காட்சி, கண்ணபிரானனை அவருடைய இல்லத்திற்கே சென்று அவரை எழுப்புவதாக ஐந்தாவது காட்சி அமைந்துள்ளது. கண்ணபெருமான் அவருடைய சிம்மாசனத்தில் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யவே சித்தமாக அமர்ந்திருக்கிறாராம். அப்போ கண்ணனிடம் கண்ணன் கேட்கிறார் அவங்க கிட்ட, ஆண்டாலும் கோபிகைகள் எல்லாம் போற போய் அங்கே அவரோட இல்லத்திற்கு சென்று அவர் எழுப்புனதுக்கு அப்புறம் என்ன வேணும், என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாராம். ஆண்டாள் சொல்றாங்க, ஆண்டாளும் அவரோட தோழிகளும் சொல்றாங்க, மார்கழி கண்ணா, இந்த மார்கழி மா மாத நோன்பிற்காக நாங்கள் வந்து உபகரணங்களை வேண்டி பிரார்த்திப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த பாசுரமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது பாசுரமே இந்த மார்கழி மாத நோன்பிற்கான உபகரணங்களை வேண்டி பிரார்த்திப்பது தான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த மா அதாவது திருப்பாவையில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், பூமி தாயாரான ஆண்டாள் வந்து மா என்கிற சப்தத்திலேயே இந்த திருப்பாவை ஆரம்பிக்கிறாங்க. மா என்கிற சப்தம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை குறிப்பதாகும். லக்ஷ்மி பிராட்டிக்கு கேள்வநாத கேள்வனானதால் அந்த நாராயணனையே மாதவன் என்று நாம் அழைக்கிறோம். ஸோ ராமாயணத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மா என்ற சப்தத்தில் தான் வால்மீகி மகரிஷி ஆரம்பிக்கிறார். என்னன்னா மா நிஷாத் பிரதிஷ்டாம் அப்படின்னு தான் தொடக்க அந்த முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. அதாவது பூமியின் காதிலிருந்து உருவா தோன்றிய வால்மீகி மகரிஷியை இந்த மா என்கிற சப்தத்தில் ஆரம்பிக்கிறதுனால சாக்ஷாத் பூமி தேவியான ஆண்டாலும் என்ன பண்றாங்க, அவங்களோட திருப்பாவையை மா என்கிற சப்தத்திலேயே ஆரம்பிக்கிறாங்க. இந்த திருப்பாவை பாடல்கள்ல நாலு பாடல்கள் மா என்கிற சப்தத்திலேயே ஆரம்பிக்கப்படுது. என்னன்னா முதல் பாடலான மார்கழி திங்கள், இரண்டாவது அதாவது ஐந்தாவது பாடலான மாயனை, மூன்றாவதாக வந்து இருபத்தி மூணாவது பாடலான மாரி மலை முழைஞ்சில் அப்படிங்கிற பாடல், இருபத்தி ஆறாவது பாடலான மாலே மணிவண்ணா. இந்த நாலு பாடல்களும் மா என்ற சப்தத்துல தான் நமக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாலே மணிவண்ணா என்னன்னா இந்த ஆறாவது இந்த இருபத்தி ஆறாவது பாசுரம் பார்த்தீங்கன்னா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா ஆண்டாள் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, மாலே மாலே அப்படிங்கிறது என்னன்னா கிருஷ்ணனை வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாங்களாம். மாலே மாலேன்ற எழு அந்த வார்த்தைக்கு மூணு பொருட்கள் உண்டா. மாலேங்கிறது வந்து அதாவது கருமை, பெருமை, மையல் அப்படிங்கிற மூணு அர்த்தங்கள் உண்டா. கருமை அப்படிங்கிறது என்னன்னா கரு கருமை நிறத்தோனே பரமாத்மனேமா, கருமை நிறத்தோனே பரமாத்மனே அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க நீருண்ட மேகம் போல பிரகாசிப்பவனே சியாமல வர்ணனே. அப் அதுக்கப்புறம் பெருமைன்னு சொல்றாங்க. பெருமை என்ன பெருமைன்ற அர்த்தத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஈரேழு உலகத்துக்கும் நாதனாக வீற்றிருப்பவனா. மையல் அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னா என்ற பொருள் எந்த இதுதான் எல்லாரையும் வசீகரிக்கக்கூடியவன். எல்லாம் கண்ணபெருமான் எப்படின்னா அவ எல்லாரையும் அவன் பக்கம் வசீகரிக்கப்ப வசீகரிப்பவனா, ஈர்ப்பவன், எல்லாரையும் ஈர்ப்பவன், அதுதான் மையல். இப் அப்படி இத்தனை அழகாக அவங்க வந்து ஆரம்பிச்சுட்டு இதை தான் வந்து என்ன சொல்றாங்க, ஆஸ்ரத வியாமோகம், பக்தர் மேல பித்து பிடிச்சவனா, பித்தா பிடிச்சிரு, பக்தர்களோட அன்புக்காகவும் அவரோட வருகைக்காகவும் ஏங்கி பித்து பிடித்தவனா இருக்கிறாரா, அதுதான் ஆஸ்ரதயோ வியாமோகம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் நம்ம. இந்த வார்த்தைக்காக அந்த ஆஸ்ரத வியாமோகம்ன்ற வார்த்தைக்காக அஷ்டபதி ஸ்லோகத்துல ஒரு திருஷ்டாந்தம், ஜெயதேவர சாட்சியா வச்சு ஒரு திருஷ்டாந்தம் நம்ம இப்ப பார்க்க போறோம். என்னன்னா, உம்மை பிரிந்து விரக தாபத்தில் தவிக்கிறேன் ராதையே, அதை தணிக்க ஒரே ஒரு வழி, உன் இரு திருவடிகளை எடுத்து என் தலை மீது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ற, கண்ணன் சொல்வதாக ஜெயதேவர் அங்க எழுத ஆரம்பிச்சிடுறாரு, எழுதிட்டாரு. ஆனா ராதை என்பவள் பக்தை, கிருஷ்ணர் என்பவர் பரமாத்மா. எப்படி ஒரு பக்தையோட சரணார விந்தங்களை பகவான் தலையில வச்சுக்குவாரு? அந்த நன்னா இருக்கா?
பொருத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி யோசனை எழுதி எழுதி முடிச்சதுக்கப்புறம் அவர் யோசிச்சுட்டே என்ன பண்ணுறாரு, சரி நம்ம அந்த அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு, இவர் எழுதின இடத்துல அழித்து திரும்ப எழுதியிருக்கு. ஜெயதேவர், அதாவது என்னன்னா அப்போ பத்மாவதியை கூப்பிட்டு கே அத்த அவரோட மனைவி பத்மாவதியை கூப்பிட்டு கேட்குறாரு, நீ நான் ஸ்நா நான் அதாவது அனுஷ்டானம் பண்ண போகிறச்ச நீ ஏதாவது ஸ்லோகத்தை அழித்து எழுதுனியாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சுவாமி என்ன கேட்குறேலே, நீங்கள் தானே ஸ்நானம் பண்ணுறத ஸ்நா வந்துட்டு ஒரு ஸ்லோகம் எழுதணும்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்நானம் இது எழுதணும்னு ஒரு ஸ்லோகம் எழுதி முடிக்கணும்னு சொல்லி வந்தேலே நீங்கள். அப்படியா, நான் வரவே இல்லை, இப்போ தானே முதல் இப்போ தானே வரேன் நான் அனுஷ்டானத்தை முடிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவருக்கு அந்த இடத்துல என்ன படிக்கிறாரு அவரோட ஸ்லோகம்னா, ஜெயதேவர் எழுதுனது சரிதான், என் பக்தையான ராதையோட கால்களை என் தலைமையில வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காராம். இதை பார்த்த உடனே ஜெயதேவருக்கு புரிஞ்சு போயிடுது, ஓ சாக்ஷாத் கிருஷ்ணனே வந்து இதை எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு என்னன்னா, தன்னோட கை தனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பக்தையான மனைவிக்கு காட்சி கொடுத்தாரே, நமக்கு வந்து இதை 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 அழிச்சு எழுந்துட்டு இதை சரின்னு இப்படி காட்சி கொடுத்து இப்படி நமக்கு வியாமோகம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஆசிரத வியாமோகமாக நம்ம சொல்கிறோம் இங்கே. இதுதான் இப்போ வந்து மணிவண்ணான்னு அவங்க சொல்கிறாங்க. மணிவண்ணா அப்படின்னா என்னன்னா, மணிவண்ணா நீல நிறம் போல, நீல நீ இந்திர நீலம் போல அவ்வளோ அழகாக ஜொலிக்கிறவன் நான் கண்ணன். அவனை முந்தானையில் முடிச்சு அப்படியே வச்சுக்கலாமா, அவ்வளோ சுலபமாக கிடைக்கக்கூடியவனா கண்ண கண்ணன். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்த மணிகளை வந்து தன்னுடைய முந்தானை சேலை தலைப்பு இருக்குல்ல முந்தானையில் முடிச்சுக்குவாங்களாம். அப்படி முடிச்சு வச்சுட்டு வேலைகளை பார்ப்பாங்களாம். ஸோ இப்படி தான் சீதாதேவி கூட என்ன பண்ணாங்களாம், சூடாமணியை தன்னோட முந்தானையில் முடிச்சு வச்சு தான் அவங்க வந்து ஹனுமன் பார்க்க வரும்போது அந்த சூடாமணியை கொடுத்து கொடுத்து விடுறாங்க அப்படிங்கிறத நம்ம ராமாயணத்தில் பார்க்குறோம். ஸோ எல்லா கோபிகைகளும் தன்னோட முந்தானையில் முடிச்சு வைக்கிற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய கருணையான சுலபமாக கிடைக்கக்கூடிய புஜங்க காரோட மணியாம், திரைலோகிய ரக்ஷாமணி, எல்லா லோகங்களையும் ரட்சிக்கும் மணியாம் கிருஷ்ண பரமாத்மா. ருக்மணி பிராட்டிக்கு ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய மணியாம். கோபிகைகள் முந்தானையில் முடிச்சு போட்டு வச்சுக்குவாங்களாம். பக்திகளுக்கும் கோபிகைகளுக்கும் கிருஷ்ணன் சுலபமாக கிடைச்சிருவார். இதை தான் கிருஷ்ண பிரேம சுவாமிகள் நமக்கு சொல்றாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அப்போ சொல்கிறாங்க, மார்கழி மாதம் இந்த மார்கழி மாத நோன்பு, மார்கழி மாதம் நீராடும் பொருட்டு நீ நீராடும் பொருட்டு இந்த உபகரணங்கள் எல்லாம் வேண்டி வந்திருக்கிறோம் கண்ணா. அப்போது கிருஷ்ணன் கேட்குறாரு, இது வரைக்கும் இப்படி ஒரு நோன்பை நான் கேள்விப்படவே இல்லையம்மா, இதுதான் முதல் தடவையாக நான் கேட்குறேனே அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போது இவங்க சொல்கிறாங்க, மேலையார் செய்வனகள் கிருஷ்ணா, எனக்கு வந்து நாங்கள் வந்து மார்கழி நோ மாத நோன்பு இருக்கிறதே உனக்காக தான் கிருஷ்ணா. என்னன்னா இந்த நோன்பு இருந்தது முன்னோர்கள் இருந்து கடைப்பிடிச்சிருக்காங்க. முன்னோர்கள் இருந்து கடைப்பிடிச்சு இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் அனுஷ்டானமாக இருக்கணுன்ற வழியாக அவங்க சொன்னதுனால அதை நான் பின்பற்றி வரணும்னு நான் நான் நாங்களும் அதை கடைப்பிடிச்சு உங்ககிட்ட இந்த உபகரணங்களெல்லாம் வேண்டி வந்திருக்கிறோம் கிருஷ்ணா. அப்போ கிருஷ்ணர் கேட்குறாரு, என்னையே அறிந்து வந்திருக்கேன் என்னையே அறிந்து வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்த பிறகு பெரிய உபகரணம் வேண்டும், நான் தான் வேணும்னு சொல்கிறேன், இல்லை உபகரணம் தான் வேணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போது ஆண்டாள் சொல்கிறா, கிருஷ்ணா நீ கணவனா எங்களுக்கு வர வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த நோன்பு இருக்கிறோம், உனக்கு தொண்டு செய்வதே எங்களுக்கு பாக்கியமாக வேணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணன் அமைதியாக கேட்டுக்கிறாரு. கேட்டுட்டு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னென்ன வே என்னென்ன உபகரணங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டாக கொடுக்குறாங்க. யார்? ஆண்டாள் நாச்சியார். என்னென்னா இதில் வேற பெரிய லிஸ்ட்டாக, அதாவது மேலையார் செய்வனகள், மே நாங்கள் நாங்களாக எதுவுமே பண்ணல, நீங்கள் பெரியவங்க முன்னோர்கள் நம்ம சொன்னதுனால தான் இந்த நோன்பை அனுஷ்டிக்கிறோம் இந்த நோ. அப்போ கண்ணன் கேட்குறாரு, இதுக்கு என்னம்மா பிரமாணம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டாள் சொல்கிறாங்க, கிருஷ்ணா என்னன்னா நீங்களே வந்து சொல்லியிருக்கீங்க கண்ணா, இதை வந்து பகவத்கீதையில் யத் யத் அஷ் ஆஸ்ரதே அப்படிங்கிற ஸ்லோக வரியில நீ சொல்லியிருக்கிறே கண்ணா, முன்னோர்கள் செய்ததை வந்து நம்ம பின்னாடி வரவ அப்படியே கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே இன்னொரு ஒரு சாட்சிகளை நமக்கு சொல் எடுத்து சொல்கிறதுக்கான பார்க்குறோம். இப்போது அதாவது ஒரு தடவை பீஷ்ம பிதாமகன் என்ன பண்ணுறாரு, தன் தந்தையான சாந்தனுக்கு சிரார்த்தம் பண்ணுறாரு. சாந்தனுக்கு தன் பிள்ளை மீது அவ்வளோ பாசமா, திடீர்னு என்ன பண்ணுறது, பூமியிலிருந்து ஒரு கையை பிளந்து பிண்டத்தை கூட தேவதத்தான்னு கேட்குறது. ஆனால் பீஷ்மரோட பேர் வந்து தேவதத்தன். பீஷ்மர் சொல்கிறாரு, உங்கள் மீது எனக்கு அன்பு உண்டு, ஆனால் எங்கள் முன்னோ நான் வந்து பிண்டத்தை கையில் கொடுக்க மாட்டேன், பூமி அதாவது பூமியில தான் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எவ்வளோதான் என்னோட முன்னோர்கள் என்ன செய்தாங்களோ அதை தான் நானும் கடைப்பிடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் பிதாமகன் பீஷ்மர் அவரே கூட முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை தான் அவரும் பின்பற்றினாராம். இது ஒரு சாட்சியாக நமக்கு சொல்லப்படுகிறது. இங்கே வந்து இதெல்லாம் கிருஷ்ணர் கேட்டுட்டே வராரு. கிருஷ்ணர் கேட்டுட்டே வரும்போது அவர் உபகரணங்களை சொல்லிகிட்டே வரும்போது அங்கே கேட்குறா, கிருஷ்ணா வேண்டுவன கேட்டியேல். அதாவது அவ என்ன நினைக்கிறா, கிருஷ்ணருக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லை, நம்ம சொல்றதெல்லாம் கேட்குறாரா, கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாதிரி இருக்கே. ஏன் கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்னா, அந்த பல லட்சம் கோபியர்கள் கிருஷ்ணன் முன்னாடி நிற்கிறாங்களா, அவங்களோட அழகையே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்க ரசிச்சுட்டு இருக்காராம் கிருஷ்ண பரமாத்மா. என்ன அவங்களோட அழகு, கோபிகைகளோட அழகுனா அவங்களோட பக்தியும் வைராகியமும் ஞானமும், இதை தான் வந்து அழகுன்னு சொல்லி அவர் ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் ஆண்டாள் வந்து இங்க என்ன சொல்றாங்க, கேட்டியேல் அப்படிங்கிறாங்க, வேண்டுவன கேட்டியேல். அப் அப்போ அதாவது முதல்ல எப்படி மேலையார் செய்வனகள் சொன்னாங்க, அவங்களும் நமக்கு ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நம்ம குடும்பத்திலே கூட சாஸ்திரங்கள் படியோ இல்லை முன்னோர்கள் என்னென்ன நமக்கு சொல்லியிருக்காங்களோ அந்த விதிகளை அந்த அனுஷ்டானங்களை நாம் அப்படியே பின்பற்றணும் அப்படிங்கிறத இங்கே ஒரு மெசேஜை நமக்கு கொடுக்குறாங்க.
அதுதான் இப்போ கிருஷ்ணர்கிட்ட கேட்டியேன்னு சொன்னாங்க. கிருஷ்ண பரமாத்மா அந்த அழகெல்லாம் ரசித்து பார்த்துட்டு சரி அடுத்ததெல்லாம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி, அடுத்ததெல்லாம் உங்கள் லிஸ்டெல்லாம் நீங்கள் என்னென்ன உபகரணங்கள் வேண்டும்னு சொல்லு அப்படின்னும் போது பெருசாக சொல்கிறாங்க. என்னன்னா அதாவது ஞாலத்தை எல்லாம் இந்த உலகத்தையே நடுங்க செய்யக்கூடிய பால் வன பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, ஞானத்தையே உலகத்தையே நடுங்க செய்யக்கூடிய உன்னோட பாஞ்ச சன்னியம் இருக்கு இல்லையா, அந்த சங்கு பால், அதாவது நல்ல பால் சோறு போல வெள்ளை வெள்ளையேன்னு நீ கையில் வச்சிருப்பியே அந்த பால், அந்த ஒரு இதையும் எங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாஞ்ச சன்னியம் போட்டு அந்த சங்கை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, அது இல்லாமல் பல லட்சம் சங்கையும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த சங்கை ஊதிக்கொண்டே நாங்கள் என்ன பண்ணுவோம், திருப்பள்ளி எழுச்சி பாடிட்டே போவோம். ஏன்னா திருப்பள்ளி எழுச்சி பாடும்போது சங்கநாதம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆகம சாஸ்திரம் இருக்கிறதே கண்ணா, ஆகையால் நாங்கள் அதை கொண்டு மங்களகரமாக நாங்கள் பாவை களத்துக்கு செல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இது முடிஞ்ச பிறகு அவங்க என்ன கேட்குறாங்க, சால பெரும்பறையே, பெரிய பறை வேணும் எங்களுக்கு, ஏன்னா நாங்கள் அனைவரும் கோஷ்டியாக யமுனா நதிக்கரைக்கு செல்ல போகிறோம். யமுனா நதிக்கரையில தான் இந்த நோன்பு புறப்பாடு. ஆகையால் போகும் வழியில நம் வரவை அறிவித்து முரசை வாசிச்சு கொண்டே போக வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படி போகும்போது பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லி மங்களாசாசனம் செய்யறதுக்கு அதையும் இசைந்து கொண்டு போக எங்களுக்கு அரையர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோல விளக்கு. ஏன்னா விடிய காலம் நாங்கள் போகிறோம், ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் முகம் பார்த்துக்க முடியாது, வெளிச்சம் கம்மியாக இருக்கும், குறை குறைச்சலாக இருக்கிறதுனால அந்த காரணத்தினால எங்களுக்கு கோல விளக்கு வேணும் கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. கொடியே, நம்முடைய அடையாள சின்னமே கொடிதானே கண்ணா, அந்த கொடி வேணும். அது அதுக்கப்புறம் விதானமே, மார்கழி மாத குளிரில் நாங்கள் மப்ளராக கட்டிட்டு போக முடியும், அது நல்லா இருக்காதே, அதனால மார்கழி மாத குளிரில் நாங்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது இல்லை கண்ணா, அதனால எங்களுக்கு ஒரு மேற்கூரை மேற்கூரை மேற்புற பந்தல் ஒன்று போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்புற பந்தலும் ஒன்று வேண்டும் கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாரு, அப்படியே திகைப்பாக பார்க்குறாரு கண்ணன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கொடுத்துட்றேன், அதையும் கொடுத்துட்றேன், என்னென்ன எனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு மறுக்க முடியுமோ நீங்கள் கேட்ட பிறகு அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே தருகிறேன்னு சொல்லி ஒத்துண்டு கொடுக்குறாரு. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா ஜாம்பவனுடைய பறை வேண்டும் என்பதால், அதாவது பெரிய நீ பறையை கேட்டதுனால நான் ஜாம்பவனோட பறையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெரும் பறை வேணும் அப்படின்னு சொல்றதுனால வானரர்கள் வாசித்த அந்த பெரும் பறையையும் கொடுக்குறோம். சால பெரும் பறை என்று கேட்டதுனால் கண்ணனும் கோபியர்களும் கூத்தாடும் போது வாசித்த அந்த பறையும் கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாராம். அப்புறம் அதை வாசிக்கிறதுக்காக ஜாம்பவானையும் வானரர்களையும் அனுப்பிவிடுறேன். ஓ பல்லாண்டு இசைப்பாரேன்னு சொன்னியே, உங்க அப்பா பெரியாழ்வார் இருக்காரே, அவர் மாதிரி இசைக்கிறதுக்கு இன்னொருத்தர் உண்டா? ஆ உங்க அப்பா பெரிய, அதாவது பெரியாழ்வாரே அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. கோல விளக்கே குத்து விளக்கெரியே அப்படி குத்து விளக்கெரிய அப்படின்ற ஒரு பாசுரத்துல நப்பின்னைய விளக்கு என்று சொன்னாயே, அது ஏற்கனவே அவ உங்களோடவே வந்திருக்கிறா, அவளையே நீ கோல விளக்கா கூட்டிட்டு போலாமே, அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. கொடி வந்து கருடனே கருடனே கொடி எடுத்து அதையும் அவரே பிடிச்சிட்டு வந்துருவாரு, கருட கொடியே எடுத்துட்டு அதை அப்படியே பிடிச்சிட்டே வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
விதானமே மேற்கூரைக்கு வேணும்னா நான் ஆதிசேஷன் அனுப்பட்டுமான்னு கேட்குறாரு கிருஷ்ண பரமாத்மா. ஆனால் ஆண்டாள் சொல்கிறாங்க, கிருஷ்ணா மேற்கூரைக்கு ஆதிசேஷன் அனுப்பினா எல்லாரும் நடுங்கி போயிடுவோம், பயந்து போயிடுவோம், அதனால உம்முடைய பட்டு பீதாம்பரத்தை கொடுத்து விடு அப்படின்னு சொல்கிற. கிருஷ்ண பகவான் அப்படியா பட்டு பீதாம்பரத்தையும் கொடுக்க சம்மதிச்சிடுறாரு. ஆனால் இங்கே ஒன்று மட்டும் சொல்கிறாரு, இந்த பாஞ்ச சன்னியத்திற்கு சமமான சங்கு இல்லாவிட்டாலும் பசுமாடுகளை அழைப்பதற்காக ஆயர்பாடியில் உள்ள புல்லரை கோயிலின் விழிசங்கையும் கொடுத்துட்டேன். ஆனால் பாஞ்ச சன்னியம் போன்ற சங்கங்கள் என்று சொன்னியே, இவ்வளோ சங்கங்கள் என்னிடம் இல்லையே, ஒன்னே ஒன்று தானே என்னிடம் இருக்கிறது, எப்படி நான் பல லட்சம் குடிபேருக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்னு கண்ணன் சொல்றாரு. அப்போ ஆண்டாள் சொல்றாங்க, நீ யாருப்பா, உன்னால முடியாதது உண்டா கண்ணா? நீ ஆலமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான்னு வடபத்திர சாயியாக இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் பள்ளி கொண்டிருப்பவனே நீதானேப்பா கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. பிரளய காலத்தில் ஆல இலையில் எதை எதை தாங்குவதுன்னு தெரியாம அகடித்தகடனா சாமர்த்தியம் படைச்சனாச்சேப்பா நீ. அப்போதான் அவங்க சொல்றாங்க இன்னொன்று, அந்த அதாவது மஞ்சாடும் வரையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆல இலையின் தளிர்மேல் கண் வளர்த்த ஈசன் நீ. எப்படிப்பட்ட ஈசன் நீ! ஒரு சமயம் மார்கண்டேய மகரிஷிக்கு எல்லாத்தையும் காட்டினேன். அவர் ஆச்சரியம் அடைந்து ஆனந்தத்துல இருந்தபோது மூச்சு காற்றால் அவரை அப்படியே வெளியே தள்ளிட்டு பழையபடி ஒரு ஆசிரமத்துக்குள்ள வந்து உருண்டு உட்கார்ந்துட்டாரு. இந்த மாயையை பார்த்து அவர் வியந்து சொல்றாரு. என்ன வியந்து என்ன சொல்றாருன்னா, கரார விந்தேனே பதார விந்தம் முகார விந்தே வினிவே சயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடி புடே சயானம் பாலமுகுந்தம் மனசா ஸ்மராமி அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா இந்த அதாவது கோபிகர் அவங்களோட முந்தானைக்குள்ள கோபிகை கோபிகை கோபிகைகளுக்குள் அவங்களோட கைக்குள்ளவும் கோபிகைகளின் கைக்குள்ளையும் அடங்கக்கூடிய மணிவண்ணனா இருக்கு. மார்கண்டேயர் ஆள் மார்கண்டேயருக்கு ஆளின் இலையாய் நீதான் சுவாமி என்று காண்பிச்சே, உன்னால முடியாதது உண்டா கண்ணா அப்படின்னு ஆண்டாள் கேட்குறாங்க. இந்த இடத்தில் அவங்க சொல்றது என்ன தெரியுமா? பாஞ்ச சன்னியமே பறையே முரசே அப்படின்னு விதானமே கொடியே விளக்கே எல்லாமே வந்து ஏ விளக்கே ஏன் அப்படி சொல்றாங்கன்னா ஏவகாரம் போட்டு அழைக்கிறா. ஏவகாரம் போட்டு அவ அழைக்கிறதுக்கு காரணம் வந்து எல்லாம் சகலமும் அவனே, நீயாகவே ஆக வேண்டும் கண்ணா, சகலமும் அவனாகவே ஆகி சர்வம் விஷ்ணு மயமானவன் என்று என்ற ஒரு எல்லா கருவிகளும் அவனாகவே ஆக வேண்டும், அப்படிதான் இருக்கணுன்றதுக்காக தான் ஏவகாரம் போட்டு அழைக்கிறாங்களாம். ஸோ இங்கே ஆகையால் இங்கே வந்து அருளே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று முடியும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் எதையும் அவளுக்காக கேட்கவில்லை, எல்லாமே நமக்காக தான் கேட்குறாங்க. நமக்காக கண்ணன் எப்பேற்பட்ட சௌலபியன், இப்போ அவனுக்கு கைங்கரியம் பண்ணுறது எவ்வளோ பெரிய சரண கைங்கரியம் பண்ணி அவன் ஏத்துண்டு நமக்கு சரணாகதியை கொடுக்கறது எவ்வளோ பெரிய விசேஷமானது. அதுதான் இந்த இந்த திருப்பாவை பாசுரத்தில் அவங்க இந்த இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, அதாவது எப்படி இந்த பாசுரத்தை இன்னொரு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆச்சாரியனுக்கு ஒரு ஆச்சாரியன் எப்படி அனுகிரகம் பண்ணுறா, எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே ரசிக்கலாம். அதாவது மாலே பகவான் மீது பித்து பிடித்திருக்கும் ஆச்சாரியனே, மணிவண்ணா, உன்னோட நீல நிறமான நீல நிற வர்ணமான பகவானை தியானித்து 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 அந்த நிறத்தை அடைந்தவனே, மணி போல் விலை முடி விலை மதிக்க முடியாத ஆச்சாரியரே, எனக்கு எப்படி உங்களோட சங்கு இருக்குதோ அந்த மாதிரி என்ன வெண்மையாக ஒரு சங்கு பா வச்சிருக்கேன் அந்த மாதிரி எங்களுக்கும் சத்துவ குணத்தை கொடுத்து குரு பரம்பரையோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி பல்லாண்டு இசைப்பாரே அப்படின்னு சொன்னீங்களே, பல்லாண்டு இசைக்கிறதுக்கான பக்தையும் பிரேமையும் எங்களுக்கு நீ அனுஷ்டானம் அதை அனுகிரகம் செய்ய வேண்டும் கண்ணா அப்படின்னு கேட்கறதுக்கும், அப்புறம் ஞானம் எப்படி விளக்குனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கோ அப்படி ஒரு ஞானத்தை நீ எங்களுக்கு கைக்கூடி வர வைக்கணும். வை அதாவது வாச கொடி தோன்றும் வாசலாகிய வைகுண்டத்தை அடையக்கூடிய அந்த பரமபதத்தை அடையக்கூடிய அந்த அருளையும் பாக்கியத்தையும் நீ தர வேண்டும் கண்ணா. ஆதிசேஷன் எப்படி பெருமாளுக்கு பந்தலா அமைஞ்சி கைங்கரியம் செய்கிறாரோ எங்களையும் உங் உங்களோட மடியில எங்களை தாங்கிக்குவியா கண்ணா அப்படின்னு சொல்லி ஆளின் நிலை போல எவ்வளோ அழகாக வந்து அதாவது இவங்களுக்கெல்லாம் எப்படி அடியார்களுக்கு ஆள் ஆலமரத்தின் நிழல் போல ஆச்சாரிய புருஷர்கள் அவ்வளோ சிறப்பானவர்கள் சிரேஷ்டமானவர்கள் என்பதை இந்த இடத்துல அழகாக இந்த பாசுரத்தில் அவர்களோட பெருமைகளையும் ஆண்டாள் இங்கே சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாசுரத்துக்கான விளக்கமாகும். நன்றி, வணக்கம். ஆண்டாள் தாயே ஸ்ரீ மங்களம் மங்களம் மங்களம்.